சாமுவேல் பதினெட்டு இருபது இருபத்தி ஒன்று.
சவுலின் குமாரத்தியாகிய மீகாள் தாவீதை நேசித்தாள்.
ம் ம்
அது சவுலுக்கு அறிவிக்கப்பட்டபோது அது அவனுக்கு சந்தோஷமாயிருந்தது.
ம் ம்
அவள் அவனுக்கு கன்னியாயிருக்கவும் பெலிஸ்தரின் கை அவன்மேல் விழவும் அவளை அவனுக்கு கொடுப்பேன் என்று சவுல் எண்ணி தாவீதை நோக்கி, நீ என்னுடைய இரண்டாம் குமாரத்தினால் இன்று எனக்கு மருமகனாவாய் என்றான்.
ம் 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 சரி, போதும். பாருங்கள், மீகாள் ஒரு பொதுவாகவே ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு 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 நேசா அந்த நேசம் முற்றுவதற்கு எந்த வேணாலும் சரி செய்வாங்க செய்வாங்க எக்ஸ்ட்ரீம் லெவலுக்குன்னு கூட போவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ அதே போல் இந்த மீகாள் வந்து தாவீதை நேசிக்கிறான்னு சொன்ன உடனே சவுல் வந்து சொன்னான், இவளை இந்த இவளை ஒரு கன்னியாக நம்ம என்ன செய்யணும், உபயோகிக்கணும். சா தாவீதை இவனுக்கு கொடுத்தோன்னு சொன்னாச்சுன்னா இவன் என்ன செய்வான், நமக்கு அடங்கிடுவான் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறான்னு நினைக்கிறான். பெண்கள் பெண்களுடைய வலையில் விழுந்த யாரும் லேசில் என்ன செய்ய மாட்டாங்க, வெளியே வந்ததே சரித்திரமே கிடையாது. ஆக பெண்களும் ஒரு கன்னிகளாக இந்த உலகத்தில் என்ன செய்கிறாங்க, வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. சிம்சோன் எப்படிப்பட்ட பெரிய பலசாலி, பராக்கிரமசாலி, அவன் யாரால் விழுந்தான்? பெண்ணால் விழுந்தான். அவள் தானே முதல்ல ஒருத்தி ஒரு பெண்ணை இந்த திம்னாத்தில் உள்ள ஒரு பெண்ணை என்ன செய்ய கல்யாணம் பண்ணான். அது நிமித்தமாக அவங்க அப்பா அம்மா எவ்வளோ சொல்லி பார்த்தாங்க, கேட்கல. கடைசியில் அவளை கல்யாணம் பண்ணியும் நிம்மதியாக இருந்தானாவே? இல்லவே இல்லை. அது நிமித்தமாக பெலிஸ்தருடைய க பகையை தீரா பகையை இது பண்ணான். தன்னுடைய அப்புறம் தன்னுடைய வே வேதனைகளெல்லாம் தீர்த்துக்கிடணும் அப்படின்றதுக்காக இந்த காசாவில் போய் என்ன செய்கிறான், செலிலாங்கிறவளோட என்ன செய்கிறான், அவளை மடியில் போய் விழுறான். கடைசியில் அவனுக்கு நேர்ந்தது என்ன? மரணம் தான். பாருங்கள், பெண்கள் வந்து என்ன செய்யணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பொம்பளை சி பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில விரிச்சா போச்சு. தேவையில்லாமல் என்ன செய்யக்கூடாது, சிரிக்கவே கூடாது. நிறைய பேர் நிறைய ஊழியக்காரங்க இன்றைக்கி விழுந்துடுறாங்க அப்படின்னு சொல்லி காரணம்னா அந்த பெண்களால் விழுறாங்கன்னு காரணம் அந்த பெண்கள் தான். அப்படிதானே? ஆண் ஆண் தான், பெண் பெண் தான். ஆண் ஆண் தான், பெண் பெண் தான். இது சொல்கிறதுக்காக நான் எதுவும் வருத்தப்படலை. நிறைய பேர் பாவத்துக்களை இழுத்து போடுறது இந்த பொம்பளைகள் தான். பாருங்கள், நமக்கு தெரியும், நான் யாரையும் சொல்ல விரும்பலை. நிறைய ஊழியக்காரங்களும் அப்படி தான் விழுந்து கிடக்காங்க. இப்போ பெண்கள் கண்கள் கன்னிகள்ங்கிறத நம்ம மறுக்க முடியுமா? மறுக்க முடியாது. பெண்கள் கண், அதனால் நம்முடைய நட உட ப ப இதில் எல்லாத்துலேயும் நம்ம எப்படி இருக்கணும், கவனமாக என்ன செய்யணும். இப்போ நாம் உற்று நோக்கப்படுகிறோம், மற்றவர்களால் என்ன செய்கிறோம், உற்று நோக்கப்படுகிறோம். நம்முடைய உடை எப்படி இருக்கணும் பாருங்க. சுதந்திரம், பெண் சுதந்திரம் அப்படின்னு நினச்சாலே உடனே என்ன சொல்கிறாங்க, தாறுமாறாக அரைகுறை உடை உடுத்துறது தான் பெண் சு சுதந்திரம்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, நினைக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. பெண் சுதந்திரங்கிறது என்னது? நீ படிக்கிறதுக்கு, நீ நல்லபடியாக இருக்கிறதுக்கு, உன் பெற்றோரை வாழ வைக்கிறதுக்கு, இப்படிதானே, உன் உடன் பிறந்தவர்களை வாழ வைக்கிறதுக்கு, அதுக்கு தான் சுதந்திரமே தவிர உன் தாறுமாறாக உடம்பு ஓடுறதுக்கு கிடையவே.
கிடையாது. கேட்டால் சொன்னால் சின்ன பிள்ளைகளெல்லாம் அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க, அவங்க என்ன தப்பாக, அப்படி அப்படி இல்லை. அது அதுக்குன்னு ஒரு இது என்ன செய்யுது இருக்குது. கண்களின் பார்வையினால் என்ன வரும், பாவம் என்ன செய்யும் வரும்னு சொல்லி பைபிளில் பாடுறது. அதனால நம்முடைய பெண்கள் எக்காரணத்திலும் என்ன செய்யணும், மற்றவங்களுக்கு கண்ணிகளாக இருக்கவே கூடாது, இருக்கவே கூடாது. பெண்கள் மற்றவர்களுக்கு பாவம் செய்கிறதுக்கு நம்ம தூண்டுறவங்களாகவே இருக்கவே கூடாது. நம்முடைய காரியங்கள், நம்முடைய பேச்சுகள், நம்முடைய செயல்கள், நம்முடைய உடைகள் எல்லாமே கவனமாக இருக்கணும். அதுதான் ஆண்டவர் என்ன செய்கிறாரு, விரும்புகிறார்.